ஆன்மீக பக்தர்கள் அனைவருக்கும் அடியேனின் ஆத்ம வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வெள்ளியங்கிரி மலையில் அப்புறம் சதுரகிரி மலையில் கூட தொடர்ந்து மரணங்கள் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. அது எதனால் ஏற்பட்டுட்டு இருக்கு அப்படிங்கிறத அடியேன் சொல்கிறேன். விஞ்ஞான ரீதியாகவும் சரி, ஆன்மீக ரீதியாகவும் அடியேன் சொல்கிறேன். இது புதுசாக மலை ஏறுறவங்களுக்கு ரொம்ப பயன்படும். அதனால் புதுசாக மலை ஏறுறவங்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம்.
SGUHAN MEDIA.
ஓம் ஹ்ரீம் விஸ்வாமித்ர மகரிஷியே நமோ நமஹ. ஆதித்யனே நமோ நமஹ. வெள்ளியங்கிரிநாதனுக்கு அரோகரா. இப்போ பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இப்போ வெள்ளியங்கிரி மலையில், அதுக்கப்புறம் சதுரகிரி மலையில் இளைஞர்கள், ரொம்ப கம்மியான வயசுள்ள இளைஞர்கள் மற்றும் அதுக்கப்புறம் ஒரு முப்பது வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிறவங்க, இந்த மாதிரி தொடர்ந்து மரணம் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. அதுக்கு பல காரணங்கள் சொல்லலாம். உடல் ரீதியாக, மன ரீதியாக, விஞ்ஞான ரீதியாக நிறைய காரணங்கள் இருக்கு. இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சில காரணங்களை அடியேன்னு சொல்கிறேன். பொறுமையாக கேளுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ சபரிமலை போகிறோம் அப்படின்னா ஒரு நாற்பத்தெட்டு நாள் நம்ம விரதம் இருக்கிறோம். அந்த விரதம் இருக்கும்போது இரண்டு வேளை ஆகாரம் எடுத்துக்கிறோம். கொழுப்பு, அதாவது அசைவம் உண்ணக்கூடாதுன்னு சொல்கிறோம். ஏன்னா கொழுப்பு சம்மந்தப்பட்ட உணவுகள், அது சைவமாக இருந்தாலும் அசைவமாக இருந்தாலும் அது உண்ணறதில்லை. ஏன்னா நம்ம எரிமேலியில இருந்து பெரிய பாதையில் நடந்து போகும்போது எத்தனை கரிமலை ஏற்றத்துல இருந்து நம்ம ஏறி அங்கே போய் அதில் திரும்ப இறங்கி ஏறும்போது பார்த்தீங்கன்னா அந்த கொழுப்பு நம்ம உடலில் அதிகமாக இருக்குது. அந்த மாதிரி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அட்ரினல் பம்பாகாது. இப்போ ஒரு விளையாட்டு வீரர், ஓட்டப்பந்தய வீரர் வந்து ஃபர்ஸ்ட்டாக எடுக்கிறார், இவ்வளோ வேகமாக ஓடுறாருன்னா அதில் ஒவ்வொரு வீரனுக்கும் அந்த அட்ரினல் எவ்வளோ தூரத்துக்கு பம்ப் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் அவன் வேகமாக ஓடுறதும் இதெல்லாமே நடக்கும். சாதாரணமாக நம்ம மனிதர்கள் வந்து மலை, உயரமான மலைகள் ஏறும்போது பார்த்தீங்கன்னா அட்ரினல் வந்து ஓரளவுக்காவது நல்லா பம்ப் ஆனால் தான் மேலே ஏற முடியும். அப்போது இந்த சுவாச கோளாறு, சுவாச முட்டல், இந்த விஷயங்கள் எல்லாம் ஏற்படும் போது அப்போ இதயத்திற்கு போகக்கூடிய காற்று தடுக்கப்பட்டு விடும். அப்போ உதாரணத்துக்கு நம்ம சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளியங்கிரி மலையெல்லாம் அஞ்சு மலை, ஆறு மலை, ஏழாவது மலை பார்க்க சின்னதாக தெரியும், அவ்வளோ ஏறிட்டோம். ஆனால் அதான் இருக்கிறதுலே ரொம்ப கடினமான மலை. பொதுவாக இவங்க வந்து ஏறுறது ஒன்று காலையில் விடிய காலையில் ஏறுவாங்க, இல்லை ராத்திரி ஏறுவாங்க. அது இல்லாமல் சில பேர் இந்த மாதிரி ஏறாமல் ஒரு இடைப்பட்ட நேரங்கள்லையுமே ஏறுறாங்க. ஐந்து இப்போ இப்போ பார்த்துங்களேன், ஒரு காலையில் ஒரு ஏழு மணிக்கு ஏறுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சாவது மலை வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வெயில் பிச்சு தள்ளும். அது கிளைமேட்டு அப்படித்தான் இருக்கும். அஞ்சாவது மலைக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஆறாவது மலையில் ஓரளவுக்கு சில்னஸ் இருக்கும். ஏழாவது மலை நெருங்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கூலிங் இருக்கும். அதே சமயம் ராத்திரி நேரத்தில் போகும்போது என்னது என்ன அதாவது என்ன சொல்றது, ஒரு அன்எக்ஸ்பெக்டடாக காற்று, அவ்வளோ காற்றடிக்கும், குளிர்ந்த காற்று. அந்த மாதிரி நம்மளால் பேலன்ஸ் பண்ண முடியாது, உடம்பு தாங்காது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இங்கே நடக்கும். இப்போ பொதுவாக என்னன்னா, சின்ன வயசுல இருந்தே ஒரு பதினேழு வயசு பதினெட்டு வயசுக்கு மேலே ரெகுலராக ஏறிக்கிட்டு இருக்காங்க. அந்த மலைக்கு ஏறுறவங்களுக்கு அவங்களுக்கு நாற்பது வயசோ நாற்பத்தஞ்சு வயசு ஆனாலும் எந்த பிரச்சனையுமே வராது. இப்போ திடீர்னு நிறைய பேர் வந்து நம்ம மன கஷ்டத்தில் இருப்போம். நமக்கு அங்கே போனால் நம்ம மலை ஏறி நமக்கு பயிற்சி இருக்காது, ரெகுலராக எதுவும் பண்ணியிருக்கவும் மாட்டோம். இந்த மாதிரி மன கஷ்டங்கள் இருக்கும்போது சரி நம்ம வெள்ளியங்கிரி போயிட்டு வருவோம், அங்கே போய் அந்த இறைவனை பார்த்தாலாவது நமக்கு ஒரு நல்லது நடக்கும் அப்படின்னு புதுசாக மலை ஏறுறது ஒன்று. அடுத்த விஷயம் என்னன்னா, ட்ரெக்கிங் நான் போனதே இல்லை, எனக்கு போகணும் அப்படின்னு சொல்லி ஏறுறவங்க ஒன்று. அப்போது இந்த மாதிரி ஏறக்கூடிய நபர்களுக்கு தான் இந்த பிரச்சனைகள் வருது. இதுல மூணு விதமா பிரிக்கலாம். ஏற்கனவே இருதய பிரச்சனை உள்ளவங்க, உடம்பு முடியாதவங்க, இந்த ரெண்டு விதமான ஏறும்போதும் பாதிப்புகள் ஏற்படுது. ஆனா எந்த பாதிப்புமே இல்லாத ஒரு இரண்டு மூன்று பேரும் மரணம் அடைஞ்சிருக்காங்க. அதுக்கான காரணம் என்னன்னு நான் சொல்ல வரேன் கேளுங்க. பொதுவாகவே இந்த மாதிரி சின்ன வயசுலேருந்தே ரெகுலராக மலை ஏறி அந்த இறைவனை பார்க்க போக போகக்கூடிய பயிற்சி உள்ளவங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. இந்த புதுசாக ஏறுறாங்க இல்லையா, அவங்களுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடலில் ப்ராப்பராக ஆல்கஹால் கண்டென்ட் இருக்கும், விரதம் கிடையாது, ஒன்றும் கிடையாது, கொழுப்பு அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மலையில் ஏறி போய்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா மூச்சு முட்ட ஆரம்பிக்கும். அப்போ அட்ரினல் பம்பாகாது. அப்போ திடீர்னு ஏறும்போது இப்படி ஏறும்போது என்ன ஆகும், ஒரு ஒரு டைம் ஆஃப் பீரியட்ல பார்த்தீங்கன்னா அந்த காற்று இருதயத்துக்கு போகக்கூடியது தடைப்பட்டு விட்டுடும். பல காரணங்கள் இருக்கு, தெய்வ குத்தம் அது இதுன்னு நிறைய சொல்றாங்க. நான் விஞ்ஞான ரீதியா சொல்றேன். புதுசா மலை ஏறுறவங்க தயவு செய்து ஒரு ஒன் ஒரு மாசம் உங்க வீட்டுக்கு மாடிப்படி இருக்குன்னா மாடிப்படியில மெதுவா ஏறி இறங்குங்க. ஆல்கஹால் கண்டென்ட் அவாய்ட் பண்ணுங்க, கொழுப்புக்களை குறைச்சிடுங்க, நிறைய நடங்க. ஒரு அரை நாள் ஒரு ஒரு அரை கிலோமீட்டர் டெய்லி நடக்கிறது, இல்லை ஒன்றரை கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் நடக்கிறது. மாடிப்படி ஒரு நாளைக்கு இருபது நிமிஷம் ஏறி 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 இறங்கும் போது புதுசாக மலை ஏறுறவங்க அப்படி ஏறும்போது அவங்களுக்கு வந்து இது நல்லா அட்ரினல் பம்பாக ஆரம்பிக்கும். இந்த மாதிரி மரணங்களோ இல்லை வேற ஏதாவது விஷயங்களோ துக்ககரமான பிரச்சனைகளோ அங்கே நடக்காது. அப்படி இருக்கிறப்போ ரெண்டாவது என்னன்னா, வெயில் இப்போ ரொம்ப ரேடியேஷன் ஜாஸ்தியா இருக்கு. நீங்க எப்படினாலும் ஏறிட்டீங்கன்னா இறங்குறது ஈஸி தானேன்னு வெயில் நேரத்துல இறங்கும்போது கதிர்வீச்சுக்களோட தாக்கம் அதிகமா இருக்கு. அடுத்து மெயினா பண்ணக்கூடிய தப்பு என்னன்னா, தாகம் எடுக்கும்போது பாத்தீங்கன்னா அப்படியே நின்றுக்கிட்டே படபட படபடன்னு தண்ணியை குடிக்கிறது. அப்படிலாம் குடிக்கக்கூடாது, டபக்குன்னு போய் பிளாக் ஆயிடும். அப்போ உக்காந்துட்டு த மலை ஏறும்போது ஒரு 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 ரெண்டு சிப்பு, ஒரு கா கிளாஸ் அளவுக்கு தண்ணி பாட்டில் இருந்தால் கூட அதை தொண்டையை நனைச்சுக்கணுமே தவிர வதக் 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 வதக்குன்னு குடிக்கும்போது, குடிச்சிட்டு நம்ம இறங்கும் போது இந்த இடம் இந்த இடம் வலிக்க ஆரம்பிக்கும் வலது பக்கத்துல. அப்புறம் அடிவயிறு வலிக்க ஆரம்பிக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஒவ்வொரு சிம்டம்ஸ் உருவாக ஆரம்பிக்கும், தலை சுத்த ஆரம்பிக்கும், இத்தனை விஷயங்கள் நடக்கும். அப்போ இதெல்லாம் நீங்க கொஞ்சம் பார்த்துக்கணும். ஏன்னா இந்த யங்ஸ்டர்ஸ் தான் இப்போ நிறைய பேருக்கு இந்த துக்ககரமான சம்பவங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அதனால உடலை கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஏறுறதுக்கு தனக்கு ஏதாவது இந்த வயசானவங்க ஏறுறீங்க கொள்றீங்கன்னா நமக்கு சுகர் லெவல் எப்படி இருக்கு, இந்த இதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஏதோ ஒண்ணு கடவுள் காப்பாத்துவான் அப்படின்னு சொல்லிட்டு அங்க போய் கடவுள் என்ன இப்படி பண்ணிட்டான், என் குடும்பத்தை இப்படி ஆக்கிட்டான்னு சொல்லி அவர் மேல பழிய போடுறதும் ஒரு தப்பான விஷயம்தான். ஆஹ் வெள்ளியங்கிரி நாதர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் உண்மை கைலாயம், தென் கைலாயம்ங்கிறது அடியனுக்கு நிறைய அனுபவங்கள் இருக்கு. அதுல ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான அனுபவங்கள் ஆஹ் அடுத்த பதிவுல நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஒரு மெய்சில் இருக்கக்கூடிய ஆஹ் அனுபவங்கள். ஸோ நீங்க வந்து ஒரு ப்ராப்பரா பிராணாயாம பயிற்சி, உங்களால ஒரு மாடிப்படி ஏறி நீங்க ஒரு உங்க வீடு ஒரு நாலு படி ஏறி இறங்கும் போது உங்க மூச்சு எப்படி இருக்கு, சீரா இருக்கா, ரொம்ப இழப்பு தட்டுதா, இதெல்லாம் ஏறி இறங்கும் போதே உங்களோட பாடி எப்படி இருக்குங்கிறது, என்ன கண்டிஷன்ல இருக்குங்கிறது நீங்களே தெரிஞ்சுக்க முடியும். அப்ப இழப்பு தட்டுதுன்னா கொஞ்சம் கொஞ்சமா ஏறி ஏறி ப்ராக்டிஸ் பண்ணிட்டு நீங்க மலைக்கு ஏறுங்க. இது சதுரகிரியிலையும் இந்த மாதிரி மரணம் ஏற்பட்டிருக்கு, இங்கேயும் மரணம் ஏற்பட்டிருக்கு. இதெல்லாம் ரொம்ப புதுமையா இருக்கு. ஏன்னா பல வருடங்கள் முன்னாடி நாங்க போறப்போ இந்த மாதிரி எந்த பிரச்சனைகளுமே ஏற்பட்டதில்லை. இப்போ ஏற்படுவதற்கு காரணம் அதாவது உடலை பேணி பாதுகாக்கிறது, சத்தான ஆகாரங்களை சாப்பிடுறது, முறையா விரதங்கள் இருந்து போகாம போகிறது. அப்போ இந்த விஷயங்கள் எல்லாமே விரதம்னு எதுக்கு வச்சிருக்கான், நீ மலை ஏறுறேன்னா இதெல்லாம் நீ ஃபாலோ பண்ணி விரதம் இருந்து ஏறும்போது உனக்கு உடல்ல பிரச்சனை வராது, கஷ்டம் வராது. அங்க போய் அந்த ஐயப்பன்னா ஐயப்பனோட வைப்ரேஷன், சிவபெருமானா சிவபெருமானோட ஆகர்ஷண சக்தி, அதை வாங்கிட்டு வர அப்பதான் உன்னால முடியும். நீ எதையுமே பண்ணாம டப்புன்னு நாளைக்கு வெள்ளியங்கிரி போறேன், இன்னைக்கு நல்லா கறிமீன்லாம் சாப்பிட்டுட்டு ஒரு ரெண்டு நாள் கழிச்சு நான் சுத்தமா இருக்கேன்னு குளிச்சுட்டு நீங்க மேலே ஏறி போனீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன நடக்கும்? கொஞ்சம் சற்று சிந்தியுங்கள். சரியா? அடியன் சொன்ன விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். சிவோகம்.